முள் தீண்டிய ரோஜா சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். அபி காலையில் பரபரப்பாய் அலுவலகம் கிளம்பிக் கொண்டிருக்க, அம்மா நானும் உங்கள் கூட வரேன் சொல்லிக்கிட்டே அஸ்வின் ரெடியாக, தங்கம் அம்மா சொல்கிறத கேட்கணும், இதுக்கப்புறம் அம்மா சொல்லாமல் நீ ஆஃபீஸ் வர வேண்டாம். ஏம்மா அப்படி சொல்கிறீங்க? எனக்கு ஸ்கூல் லீவு தானே. நீ வீட்டில் சித்து கூடயே இரு. நானும் வரேம்மா, ஆஃபீஸில் உங்களை ட்ராப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன். அம்மா சொன்னால் கேட்ப தானே? சரிங்கம்மா. எல்லாரும் காலையில் சாப்பிட டைனிங் ஹால் வர வந்து சாப்பிடு அபி. மைதிலி, ராகவி, விஷ்ணு 3 பேரும் உட்காந்துக்கிட்டு இருக்க, அப்பா எங்கம்மா? அவர் காலையில் சீக்கிரமாகவே போயிட்டாரு. நேற்று வந்ததே லேட்டு, இன்றைக்கும் சீக்கிரம் கிளம்பிட்டாரு. நீ ஏன் மைதிலி ஒரு மாதிரி இருக்க? முகமெல்லாம் வீங்கி போன மாதிரி இருக்கு. அழுதையா என்ன? இல்லைக்கா, நான் ஏன் அழ போகிறேன்? அது நேற்று பனியில் ஷாப்பிங் போயிட்டு வந்தது ஒத்துக்கலன்னு நினைக்கிறேன். ஒரே கோல்டாக இருக்குது. சரி, டேப்லெட் போட்டு ரெஸ்ட் எடு. அஸ்வினை கொஞ்சம் பார்த்துக்கோ. ஏன் அபி, அஸ்வின் ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போலியா? எப்பவும் இவர் தானே உன்னை வந்து ட்ராப் பண்ணுவார். இல்லைம்மா, இதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லாமல் அஸ்வினை ஆஃபீஸ் அனுப்பாதீங்க. ஏன், என்னாச்சு? ஒன்றும் இல்லை, அவன் எதுக்கு அங்கே வரணும்? வேண்டாம், இனிமேல் அனுப்பாதீங்க. சரிம்மா, நான் கிளம்புறேன். பார்த்து பத்திரமா போயிட்டு வா அபி. இரு அபி, சாப்பிட்டு நான் வந்து உன்னை ட்ராப் பண்ணுறேன். விஷ்ணு சொல்ல, அதெல்லாம் வேண்டாம் அத்தான், நான் டிரைவரை கூட்டிக்கிட்டு போகிறேன், நீங்கள் ரெஸ்ட் எடுங்க. ஏன் அபி? பரவாயில்ல, நான் வரேன் இரு. இருக்கட்டும் அத்தான், நான் பார்த்துக்கிறேன். பாய்டா தங்கம், பத்திரமா போயிட்டு வாங்கம்மா. சாப்பிட்டு ஒவ்வொருத்தராக நகர மைதிலி மட்டும் பொறுமையாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. ஏய் மைதிலி, புது படத்துக்கு 2 டிக்கெட் கிடச்சிருக்கு, நாம் 2 பேரும் போயிட்டு வரலாமா? இல்லத்தான், நான் வரல, நீங்கள் போயிட்டு வாங்க. நீ இல்லாமல் நான் போய் என்ன பண்ண போகிறேன்? சும்மா போயிட்டு வரலாம் வா. நான் வரலன்னா விடுங்கத்தான், நீங்கள் போயிட்டு வாங்க. மைதிலி சாப்பிட்டு கை கழுவ அவளுடைய கையை பிடித்தவன், ஏன் என்னாச்சு, எதுக்கு வரமாட்டேன்னு சொல்கிற? என் கூட வா, 2 பேரும் போயிட்டு வரலாம்.
கையை வேகமாக உதறியவள், உங்களுக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதா? நான் தான் வரலன்னு சொல்கிறேன்ல, சும்மா எதுக்கு என்னை தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு படம் பார்க்கணுன்னா நீங்கள் போயிட்டு வாங்க, இல்லையா வீட்டில் சும்மா இருங்க, என்ன தொல்லை பண்ணாதீங்க. ஏய், எதுக்குடி இப்படி ஓவர் ரியாக்ஷன் பண்ணுற? சினிமாவுக்கு தானே கூப்பிட்டேன், வர இஷ்டம் இல்லைன்னா சொல்லிட்டு போ, அதுக்கு எதுக்கு இப்படி கத்துற? நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, நல்ல மனுஷனுக்கு ஒரு சொல்லு. ஒரு தடவை சொன்னால் புரிஞ்சுக்கணும், சும்மா சும்மா தொல்லை பண்ணக்கூடாது. மைதிலி, உனக்கு வாய் ரொம்ப நீளுது, மரியாதையாக பேசு. யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் ஒழுங்காக நடந்துக்கிட்டா நானும் மரியாதையாக நடந்துப்பேன். நீங்கள் அத்துமீறி நடந்துக்கிட்டா நானும் இப்படி தான் பேசுவேன். சொல்லிவிட்டு மைதிலி வேக வேகமாய் தன்னுடைய அறைக்கு போய்விட்டாள். அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருந்ததை திலகா உள்ளிருந்து கேட்டுக்கிட்டு தான் இருந்தா. இவளுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா? திடீர்னு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறா. திட்டிக்கிட்டே விஷ்ணு அங்கிருந்து போக, என்ன மன்னிச்சிருங்க அத்தான், எனக்கு வேற வழி தெரியல. அபி அக்கா வாழ்க்கை இனியாவது நல்லா இருக்கணும்னா நீங்கள் தான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கு நான் உங்களை விட்டு விலகணும், அதுக்கு நீங்கள் என்னை வெறுக்கணும், அதுக்கு தான் இப்படியெல்லாம் நடந்துக்கிறேன். சாரி அத்தான் சொல்லிவிட்டு மைதிலி தேம்பி தேம்பி அழ, ராகவியும் அஸ்வினும் வருவதை பார்த்து மைதிலி கண்களை துடைத்து கொண்டு சகஜமானாள். மைதிலி, நீ இன்னைக்கு ஃப்ரீ தானே? ஆமாம் ராகவி, சொல்லு. எனக்கு கம்ப்யூட்டர் கிளாஸ் போய் விசாரிச்சுட்டு வரலாமா? நான் வரல ராகவி, நீயும் அத்தானும் போயிட்டு வாங்க. ஏன் மைதிலி, நீயும் வாயேன். இல்லை, எனக்கு ஒரு மாதிரி டயர்டாக இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்க. சரி, நீ அஸ்வினை பார்த்துக்கோ, நான் அண்ணாவை கூட்டிக்கிட்டு போயிட்டு வரேன். அண்ணா, நம்ம ரெண்டு பேரும் போய் கம்ப்யூட்டர் கிளாஸ் விசாரிச்சுட்டு வரலாமா? இப்போ வா. ஆமாம் அண்ணா. சரி போகலாம், மைதிலியையும் கூப்பிடு. அவளை கூப்பிட்டேன், அவள் வரலன்னு சொல்லிட்டா. ஏன், என்னாச்சு? அவளுக்கு ஏதோ டயர்டாக இருக்காம், வரலையாம். சரி, சாயந்தரம் போகலாமா? ஓகே அண்ணா. அன்று முழுவதும் மைதிலி ரூமை விட்டு வெளியே வரல. சாயந்தரம் 4 மணி போல் தூங்கி எழுந்த அஸ்வின், சித்தி எனக்கு ஒரே போர் அடிக்குது, நீங்கள் என் கூட விளையாட வாங்க. இல்லை தங்கம், சித்திக்கு வேலை இருக்குது, நீ அத்தையை கூட்டிக்கிட்டு போ.
ராகவி அத்தை, நீங்களாவது வாங்க. நானாடா? சரி வா விளையாடலாம். இங்கே வேண்டாம், வாங்க அம்மா ரூமுக்கு போயிடலாம். அங்கே தான் நிறைய டாய்ஸ் இருக்குது. சரி வா. அவங்க ரெண்டு பேரும் வெளியில் வர எதிரே வந்த விஷ்ணு, மைதிலி எங்க? ரூமில் தான் இருக்கா, போய் பாரு சொல்லிவிட்டு அவங்க ரெண்டு பேரும் மைதிலி ரூமுக்கு போயிட்டாங்க. ஏய் மைதிலி, என்ன ஆச்சு? ஏன் காலையிலேருந்து ஒரு மாதிரி மூட் அவுட்டாக இருக்க? உடம்பு எதுவும் சரியில்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு என்ன வேணும்? ஏண்டி விட்டா அடிச்சிடுவ போல இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லிட்டு கிளம்புங்க. ரொம்ப தாண்டி ஓவராக போகிற. மைதிலி அவன் பக்கம் திரும்பாமல் தன்னுடைய வேலையில் சிரத்தையாக இருக்க, மைதிலி இங்கே வாயேன். மைதிலி திரும்பாமல் இருக்க, மைதிலி உன்னை தாண்டி கூப்பிட்ற, திரும்பி பாரு. அவனது குரலில் இருந்த மாற்றத்தை கவனித்தவள் திரும்பி பார்க்க கட்டிலில் உல்லாசமாய் படுத்திருந்தான் விஷ்ணு. இங்கே வாயேன். அத்தான் முதல்ல எழுந்துருங்க. யாரும் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி நீங்கள் கட்டிலில் படுத்திருக்கிறது சரியில்லை. எழுந்து வெளியில் போங்க. அவன் அசையாமல் இருக்க, அத்தான் சொன்னது காதில் விழுந்துதா இல்லையா? தயவு செய்து எழுந்து வெளியில் போங்க. சும்மா விரட்டாத. சரி நான் எழுந்து வெளியில் போகிறேன், ஆனால் ஒரு கண்டிஷன். என்ன? என்னை கட்டுப்பிடிச்சி ஒரே ஒரு முத்தம் கொடு, நான் போயிடுறேன். அத்தான் நீங்கள் எழுந்து வெளியில் போக போகிறீங்களா இல்லையா? என்னடி ஓவராக பண்ணுற? இதுக்கு முன்னாடி நீ எனக்கு கொடுத்தது இல்லையா, இல்லை நான் தான் உனக்கு கொடுத்தது இல்லையா? ஒரு முத்தம் தானே கேட்குற. உங்களுக்கு ஒரு தடவை சொன்னால் புரியாதா? எழுந்து வெளியில் போங்கன்னு சொல்கிறேன். என்ன ஓவராக பண்ணுற? சரி ஓகே, நீ கொடுக்க வேண்டாம், நான் கொடுக்குறேன். விஷ்ணு அவளை நெருங்க, வேண்டாம் தான், தயவு செய்து வெளியில் போயிடுங்க சொல்லிக்கிட்டே மைதிலி பின்னாடி போக, ஏய் என்ன ஆச்சு உனக்கு? கட்டிக்க போகிறோம் தானே, இதில் என்ன தப்பு? மைதிலியை நகர விடாமல் இறுக்கி அணைச்சவன் அவள் உதட்டில் அத்து மீறி முத்தம் கொடுக்க வெறி கொண்டவள் போல் அவனை பிடித்து தள்ளினாள் மைதிலி. சி, என்னை விடுங்க. ஏன் இப்படி காட்டு மிராண்டி மாதிரி நடந்துக்கிறீங்க? உங்களுக்கெல்லாம் ஒரு தடவை சொன்னால் புரியாது. எதுக்கு நாய் மாதிரி என் பின்னாடியே அலையிறீங்க? என்னடி சொன்ன? கட்டிக்க போகிறவங்கிற உரிமையில் கொஞ்சம் அத்துமீறி நடந்துக்கிட்டா ஓவராக பேசுகிற. யார் யாரை கல்யாணம் பண்ணிக்க போகிறா? நான் சொன்னேன்னா உங்களை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்ட்டு?
எனக்கு அந்த மாதிரி எந்த ஐடியாவும் இல்லை. நான் செத்தாலும் உங்களை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். என்னடி சொன்ன? எட்டி அவளது கழுத்தை பிடித்து விட்டான் விஷ்ணு. என்ன சொன்ன? திரும்ப சொல்லு. ஆமாம் ஆமாம், எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணிக்க எந்த ஐடியாவும் இல்லை. மைதிலி, என்ன பேசுகிறேன்னு யோசித்து பேசு. நான் நல்லா யோசித்து தான் பேசுகிறேன். எனக்கு உங்களை பிடிக்கல. என்னால் உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. மைதிலியின் கழுத்தில் விஷ்ணுவின் பிடி இறுகியது. நீ அப்படி சொன்னால் நான் விட்டுடுவேனா? நான் எப்படி இருந்தவன்னு உனக்கு நல்லாவே தெரியும். என்னோட எல்லா குணங்களையும் உனக்காக தான் மாற்றிக்கிட்டேன். நான் உன் மேலே என் உயிரையே வச்சுருக்கேன். என்னை மட்டும் ஏமாற்றணும்னு நினச்ச நான் எந்த எல்லைக்கும் போவேன். உன்னை எப்படி எனக்கு சொந்தமாக்கிக்கணும்னு எனக்கு தெரியும். என்னை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு நீ கொண்டு போக மாட்டேன்னு நினைக்கிறேன். ஜாக்கிரதை. மீண்டும் விஷ்ணு அவளை இழுத்து முரட்டுத்தனமாய் முத்தமிட, என்ன விடுங்கத்தான். மைதிலியின் சத்தம் கேட்டு ராகவியும் அஸ்வினும் ஓடி வர, அவளை பிரிந்தவனின் கைகள் இன்னமும் மைதிலியின் கழுத்திலேயே இருக்க, அண்ணா என்ன பண்ணுற? முதல்ல மைதிலி கழுத்திலிருந்து கையை எடு. அவனை பிடித்து தள்ளினாள் ராகவி. அவகிட்ட சொல்லி வை. அங்கு நடப்பவைகளை பார்த்து அஸ்வின் அழ, அண்ணா குழந்தை பயப்படுறான், கையை எடு. ராகவி, அவகிட்ட சொல்லி வை. என்னை ஏமாத்தணும்னு நினச்சா நடக்கிறதே வேற. முதல்ல நீ வெளியில் வா. விஷ்ணுவை இழுத்து கொண்டு ராகவி வெளியிலே போக, சித்தி என்று ஓடி வந்து மைதிலியை அணைத்து கொண்டான் அஸ்வின்.